கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, சூழ்நிலையை பாராதே, இயேசுவை சார்ந்து கொள். உன்னை ரட்சிப்பதற்காகவும் உன்னை தப்புவிப்பதற்காகவும் நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்கிறார். எரேமியா 15:20. கடலில் சென்று கொண்டிருந்த ஒரு படகை ஒரு பெரும் புயல் தாக்கியது. மலை போன்ற உயரமான அலைகள் எழும்பின. இரவு முழுவதும் அந்த படகில் உள்ளவர்கள் அங்கும் இங்கும் அலைக்கழிக்கப்பட்டனர். தண்ணீரில் நனைந்தவர்களாக பசியோடு உயிருக்கு போராடி கொண்டிருந்த அவர்கள் அந்த வழியாக வந்த மற்றொரு கப்பலினால் காப்பாற்றப்பட்டனர். அந்த படகு தலைவன் இவ்வாறாக சாட்சி கூறினானாம். இருள் சூழ்ந்த அந்த வேளையில், நம்பிக்கையற்ற சூழ்நிலையில் எங்களை சோர்ந்து போகாமல் காப்பாற்றினது பரலோகத்தின் மகிமையே என்று சொன்னாராம். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தமும் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்ற ஆண்டவரின் வாக்குத்தத்தம் நமக்கு எத்தனை ஆறுதல் நிறைந்ததாக இருக்கிறது என்று அவன் கூறினாராம். ஆம், எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, நமது ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார். இந்த நம்பிக்கை எந்த சூழ்நிலையிலும் நாம் சோர்ந்து போகாமல் தைரியமாய் முன் செல்ல உதவி செய்கிறது. சர்வ வல்லமை படைத்த தேவன் நம்மோடு, உன்னோடு, என்னோடு இருக்கிறார். ஆகவே நமக்கு விரோதமாய் ஒரு படையே எழும்பினாலும் நாம் பயப்பட வேண்டிய அவசியமில்லை. ஏனெனில் ஆண்டவராகிய கர்த்தர் நமக்கு துணை செய்கிறார். ஆகவே நாம் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை என்ற உறுதியான நம்பிக்கை நமக்கு அவசியம். சூழ்நிலையை பார்க்காமல் நாம் கர்த்தரை பார்க்க கற்றுக்கொள்வோம். இந்த வசனம், உன்னை ரட்சிப்பதற்காகவும் உன்னை தப்புவிப்பதற்காகவும் நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்கிறார் என்று எரேமியா தீர்க்கதரிசி சொன்ன வசனம், கர்த்தர் நியாய தீர்ப்பின் செய்தியை கடின இருதயமுள்ள மக்களுடன் பகிர்ந்து கொண்டதினால் எரேமியா பல பாடுகளையும் நிந்தனைகளையும் பலத்த எதிர்ப்புகளையும் சந்தித்தார். தனது நண்பர்கள், அயலகத்தார், அக்காலத்தில் வந்த மன்னர்கள் மற்றும் தன்னை போன்ற தீர்க்கதரிசிகளால் கூட வெறுத்து ஒதுக்கப்பட்ட நிலைமையில் எரேமியா தீர்க்கதரிசி இந்த வாக்குத்தத்த வார்த்தையை கூறி உற்சாகப்படுத்தி கொள்வதை நாம் பார்க்கிறோம். ஆம், தேவனை சார்ந்து நிற்க பழகி கொண்டவர்கள் சூழ்நிலையை பார்த்து ஒருபோதும் சோர்ந்து போகவே மாட்டார்கள். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா.
நீர் எங்களோடு கூட இருப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்களை ரட்சிப்பதற்காகவும் தப்புவிப்பதற்காகவும் சகல நாட்களிலும் எங்களோடு கூட இருக்கிறீர் என்ற வாக்குத்தத்தத்தை நாங்கள் பிடித்து கொள்ளும்போது சூழ்நிலைகளை கண்டு நாங்கள் சோர்ந்து போக மாட்டோம் அப்பா. ஆண்டவரே, சூழ்நிலைகளை பாராமல் சூழ்நிலைக்கு அப்பாற்பட்ட தேவனாய் இருக்கிற உம்மை பார்த்து கொள்ளும்போது எப்படிப்பட்டதான பயங்கரமான சூழ்நிலைகள் வந்தாலும் அதற்கு நாங்கள் பயப்படாமல் ஆண்டவரே நம்பிக்கையோடு வாழ்வோம். அப்படிப்பட்ட கிருபைகளை இந்த நாளில் எங்களுக்கு கொடுத்து ஆசீர்வதித்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமென்.